Hi bro, hi sister, praise Lord. ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட இதை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு, பண்ணுவீங்களா? அட போங்க, ஆண்டவர் அப்ப இருந்து நிறைய காரியங்கள் சொல்றாரு, நாங்க பண்ணிட்டா இருக்கோம். ஆமா கரெக்டு தான், என்ன பண்றது, நம்ம தாத்தா பாட்டி ஆதாம் ஏவாள் அன்னைக்கு பண்ணது தான் நம்மளை தொடர்ந்து இருந்துச்சு. ஆனா அதை ஒழிக்கணும் தான் ஆண்டவர் நமக்காக வந்து மரித்து உயிர்த்து எழுந்து இன்னைக்கும் வார்த்தையில செல்லங்களா என் மகனே மகளே உற்றுன்றார் உற்றுன்றார். டேய் எதடா உற்றுன்றார், வார்த்தைக்குள்ள போய் சொல்றேன். போயிட்டா ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். ஆமென். எத்தனை பேர் இந்த வார்த்தை புரியுது பிரதர் சிஸ்டர்? பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும். எது பொல்லாதது? எனக்கு இது பொண்ணு பிடிச்சிருக்குதே, இந்த பையன் பிடிச்சிருக்குதே, பார்த்தா என்ன, லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்றதை மட்டும் பத்த வரல. ஆண்டவருக்கு விரோதமா எது இருந்தாலும் அது பொல்லாங்கு தான். சபைக்கு போகாம தடுக்குதா? பொல்லாங்கு தான். ஓகே, பைபிள் வாசிக்க விடாம தடுக்குதா? அது பொல்லாங்கு தான். ஓகே, ஜெபம் பண்ண விடாம தடுக்குதா? பொல்லாங்கு தான். எல்லாமே இது எல்லாமே பொல்லாங்கு தான். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாத்தையும் விட்டு விலகுங்கள்னா ஜெபம் பண்ணுங்க, பைபிளை படிங்க, ஆண்டவர் விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, எல்லாத்துலயும் அவர் நம்மளை கரெக்டி கடைசியில கொண்டு வந்து நியாயம் தீர்ப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். உங்களை நீங்களே நிதானிச்சு அறிஞ்சுக்கோங்களேன். அஹ், பொல்லாததுன்னு நிறைய வேதத்துல சொல்லி கொடுத்துருக்காரு. இது விபச்சாரம் பண்ணக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அக்கிரமம் பண்ணக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது, அநேக காரியங்களை சொல்லிட்டாரு. அதெல்லாம் பொல்லாததான். ஆண்டவருக்கு விரோதமா இருக்கிறது எல்லாமே பொல்லாததாங்க, விட்டு விலகுங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் சொன்னாரு, கேட்கிறாரு, நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா? ஸோ இமீடியட்டா உங்களுடைய வாழ்க்கையில எது எதெல்லாம் பொல்லாங்கா தோன்றுது, ஆண்டவருக்கு விரோதமா தோன்றுதோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்டே கேட்டு, ஆண்டவரே இதை என்னால எப்படி ஒண்ணுன்னு தெரியல, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் தப்பித்துக் கொள்ள வழியை அதிகமா கொடுக்க வல்லவரா இருக்காரு. ஸோ கேட்டு தப்பிச்சு எஸ்கேப் ஆவாங்க. கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. இதெல்லாம் இல்லாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.